நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள தேவத்தூரில் பூமிதான இடத்தை வழங்காமல் தாமதப்படுத்தும் ஒட்டன்சத்திரம் வருவாய்த்துறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள தேவத்தூரில் புல எண் தொன்னூற்றி எட்டு ஒன்று ஏ உள்ள நான்கு ஏக்கர் எழுபத்தைந்து சென்ட் பூமிதான இடம் உள்ளது. அப்பகுதியில் நான்கு தலைமுறையாக வசித்து வரும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஒரே சமூகத்தைச் சேர்ந்த குடும்பத்தினருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு பூமிதான திட்டத்தின் கீழ் தமிழக அரசு நிலம் வழங்கியது. அதனை இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வருவாய்த்துறையினர் ரத்து செய்துள்ளதாக தெரிகிறது. இந்த நடவடிக்கைக்கு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு நவம்பரில் வீட்டுமனை பட்டா வழங்க பூமிதான வாரிய உறுப்பினர்களால் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் பத்து ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்த இடத்தை மீண்டும் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் பலமுறை புகார் மனுக்கள் கொடுத்துள்ளதாகவும், அதன் மீது எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்காமல் தற்பொழுது மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு பூமிதான நிலத்தை வழங்க ஒட்டன்சத்திரம் வருவாய்த்துறையினர் முயற்சி மேற்கொண்டு வருவதாக கூறுகின்றனர். எனவே பூமிதான இடத்தை எங்கள் சமூகத்திற்கு வழங்கிட வேண்டும், மாற்று சமூகத்தினருக்கு பூமிதான இடத்தை வழங்குவதை வருவாய்த்துறையினர் கைவிட வேண்டும் என்று கூறி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுக்க வருகை தந்தனர்.